ஹுமாயூன் இறந்தபோது அவருடைய மகன் அக்பருக்கு 13 வயதுதான் ஆகியிருந்தது. ஹுமாயூன் டில்லியை கைப்பற்றுவதற்காக திட்டங்களை வகுத்து கொடுத்த தளபதியான பைராம் கானின் பொறுப்பில்தான் அக்பரும் இருந்தார். இங்கிலாந்தின் அரசி முதலாம் எலிசபெத்தின் சமகாலத்தவரான அக்பர் முகலாய பேரரசர்களின் மகத்தானவராக வரலாற்றிலே உருவெடுத்தார். இந்தியாவின் ஆகப்பெரிய பேரரசராகவும் வரலாற்று ஆசிரியர்களில் சிலர் இவரை மதிப்பிடுகிறார்கள். வட இந்தியாவில் இந்து முஸ்லிம் கலாச்சார சங்கமம் அக்பருடைய ஆட்சியிலே நிகழ்ந்ததாக ஜவஹர்லால் நேரு அவர்கள் தன்னுடைய டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலிலே குறிப்பிடுகிறார். அக்பருடைய ஆட்சியில் முகலாய வம்சம் இந்திய வம்சமாகவே தன்னை உறுதியாக நிலைநிறுத்தி கொண்டது. சகிப்புத்தன்மைக்கும் மிதவாத போக்கிற்கும் உதாரணமாக அக்பருடைய ஆட்சி சொல்லப்பட்டாலும் அக்பரின் ஆட்சியின் தொடக்ககால ஆண்டுகள் தெற்காசிய அளவுகோல்களின் அடிப்படையில் பார்த்தாலும் கூட இரத்த களரியாகவே இருந்தன. அக்பர் அரியணையில் ஏறிய சில மாதங்களிலேயே சூரி இராணுவத்தின் அடிமட்டத்திலிருந்து முன்னேறி அதன் தலைமை பொறுப்புக்கு வந்த இந்து வெடிமருந்து வியாபாரி ஹேமு டில்லியை தாக்கினார். ஹேமுவின் படை அக்பரின் படையை காட்டிலும் பெரியது. பானிபற்றில் இரண்டு படைகளும் மோதின. 16ஆம் நூற்றாண்டின் இறுதியில் வாழ்ந்த பத்மசாகரர் என்னும் கவிஞர் அந்த போரை பற்றி இவ்வாறு குறிப்பிடுகிறார். இளைஞரான முகலாய மன்னர் கடலை நோக்கி பாயும் அகஸ்திய நட்சத்திரத்தைப் போல சூரியின் படைகள் மீது பாய்ந்தார். தன்னுடைய பெயரை கேட்ட மாத்திரத்திலேயே எதிரிகள் சிதறி ஓடும்படி செய்தார். வெற்றி சுவை நிரம்பிய கடலாக காட்சியளித்த அவர் தன் படையினருக்கு மரணம் ஏற்படாது என்றும் நம்பிக்கை அளித்தார். எதிரிகளிடம் ஏற்படுத்திய அச்சம் மட்டுமின்றி அதிர்ஷ்டமும் அக்பருக்கு துணை நின்றது. அம்பு ஒன்று ஹேமுவினுடைய கண்ணிலே தாக்கியதால் பீதியடைந்த அவருடைய படைகள் களத்தை விட்டே ஓடின. பின்பு முகலாய வீரர்கள் ஹேமுவை சிறைபிடித்து அக்பர் முன் கொண்டு வந்தார்கள். ஹேமுவின் தலையை துண்டிக்கவும் இளம் மன்னரை பைராம் கான் அனுமதித்தார். அதே சமயம் அக்பர் தன்னுடைய சுயசார்பை நிலைநிறுத்தி கொண்டபோது பைராம் கானுடனான உறவு சீர்குலைந்தது. 1560இல் பைராம் கான் மக்காவிற்கு போக வேண்டும் என்று அக்பர் யோசனை கூறினார். அதன்படி செல்வதை தவிர பைராம் கானுக்கு வேறு வழியும் இருக்கவில்லை. ஆனாலும் கூட அவரால் அதை நிறைவேற்ற முடியாமல் போனது. அவர் மீது வஞ்சம் கொண்டிருந்த ஆப்கானிஸ்தானத்தைச் சார்ந்த பதான் ஒருவரால் குஜராத்திலே 1561 பைராம் கான் கொல்லப்பட்டார். தனக்கு போட்டியாக வரக்கூடிய இன்னொருவரையும் 2 ஆண்டுகளுக்கு பிறகு அக்பர் தீர்த்து கட்டினார். தன்னுடைய வளர்ப்பு சகோதரனான ஆதாம் கானை அரண்மனையிலே இருந்து தூக்கி கீழே வீசினார். ஆதாம் கான் அப்படியிருந்தும் சாகவில்லை. பலத்த அடிபட்டு உடல் சிதைந்த நிலையில் அவரை மேலே கொண்டு வந்தார்கள். மீண்டும் அவரை தூக்கி வீசினார். இந்த முறை அவர் உயிர் பிழைக்கவில்லை. அதற்கு பின்பு 19 வயதிலேயே கிழக்கே லாகூரிலிருந்து மேற்கிலே ஜானூர்பூர் வரை பரந்திருந்த பேரரசை அக்பர் ஆட்சி செய்தார். என்றாலும் கூட ஆங்காங்கே எதிர்ப்புகள் எஞ்சி இருந்தன.
முகலாயரின் எழுச்சிக்கு சவாலாக இருந்த சக்திகளை மட்டுப்படுத்துவதே அவரது 50 ஆண்டுகால ஆட்சியினுடைய முக்கிய அம்சமாக ஆகிவிட்டது. பேரரசை கட்டி எழுப்புவதற்கு அவர் மேற்கொண்ட வழிமுறைகள் அவரது முன்னோர்களது வழிமுறையிலிருந்து முற்றிலுமாக மாறுபட்டிருந்தது. குறிப்பாக ராஜபுத்திர அரசுகள் விஷயத்திலே அவருடைய அணுகுமுறை அவர்களை போர்க்களத்தில் எதிர்கொள்வதற்கு பதில் முகலாய பேரரசின் சேவைகளில் இணைத்துக் கொள்வதாக இருந்தது. தன்னுடைய ஆட்சி அதிகாரத்திலும் வளங்களிலும் அவர்களை கூட்டாளிகளாக சேர்த்து கொண்டார். தங்களது விவகாரங்களை அவர்களே பார்த்து கொள்ளவும் தங்களது பாரம்பரியமான பிரதேசங்களை அவர்களே நிர்வகித்துக் கொள்ளவும் அனுமதித்தார். இந்த கொள்கை மாற்றங்கள் அக்பரிடத்திலே கிட்டத்தட்ட தற்செயலாகவே வந்தது. 1561 ஆம்பரை ஆட்சி செய்த குஷ்வாகா வம்சத்தின் அரசர் பாரமல் தன்னுடைய ஆட்சிக்கு எழுந்த எதிர்ப்பை சமாளிக்க அக்பரின் உதவியை நாடினார். அதற்கு பிரதி உபகாரமாக தனது மகளை அக்பருக்கு மணம் முடிப்பதாகவும் கூறினார். பெரிய முக்கியத்துவம் ஏதும் அற்ற அவருடைய வம்சம் சட்டென்று ராஜபுதன அரசுகளிடையே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த அரசுகளில் ஒன்றாக மாறியது. ஆம்பரின் இளவரசிகள் முகலாய அரசிகளாகவும் வருங்கால முகலாய பேரரசர்களின் அன்னையர்களாகவும் ஆனார்கள். ஆம்பரின் ஆட்சியாளர்கள் முகலாய படையின் தளபதிகளானார்கள். பாரமல்லின் பேரன் ராஜா மான்சிங் ஆப்கானியர்களுக்கு எதிரான போரிலே தலைமையேற்றார். வங்கத்தின் ஆளுநராகவும் அவர் நியமிக்கப்பட்டார். பிகானர், ஜோத்பூர் ஆகிய பகுதிகளின் ஆட்சியாளர்கள் உட்பட பிற ராஜபுதன வம்சங்களும் குஷ்வாகத்தை பின்பற்றின. அக்பரின் ஆதரவு குஷ்வாக வம்சத்தின் அந்தஸ்தை கூட்டியது என்பதும் குறிப்பிடத்தக்கது.